வணக்கம் மக்களே, welcome to Vidya Vlogs. இன்றைக்கி சம்பா கோதுமை ரவையில் ஒரு கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கிட்டேன். இதில் ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் சம்பா கோதுமை ரவை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து லைட்டாக நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க, ஏன்னா அது வந்து ஒரு முருகன வாசனை அடிச்சிடும். ஸோ அதனால் இது மாதிரி சம்பா கோதுமை ரவையை எடுத்து ஒரு அழகாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். எப்போவுமே இந்த மாதிரி வந்து டைரெக்டாக இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்லெண்ணெய் ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் இது வந்து ஈஸி டு டைஜஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பட்டை கிராம்பு ரெண்டையுமே வந்து லைட்டாக பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதில் பிரிஞ்சி இலையும் அது மாதிரி கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து ஒரு ரொம்ப பெருசாக இருக்கும்போது அது சாப்பிடும்போது அது கையில் தட்டுப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி பட்டை கிராம்பும் வந்து அதே மாதிரி தட்டுப்பட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வந்து கொஞ்சம் பொடியாக வந்து இந்த மாதிரி வந்து நறுக்கி எடுத்து போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடும். ஸோ இது வந்து வயிற்றுக்கு கெடுதலாகிடும். சம்பா கோதுமை ஏற்கனவே வந்து சூடு அப்படிங்கிறதுனால ஒரு நாலு பச்சை மிளகாயே முழுசாக லைட்டாக கீறி போட்டுக்கிட்டேன். பொடியாக நறுக்கி போட்டோம்னா ரொம்ப காரம் இறங்கிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கிட்டேன். ஃப்ளேவருக்கு கிச்சடிக்கு எப்போவுமே க பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி வெங்காயம் நீட்டு வாக்கில் நறுக்கி இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. ரொம்ப டீப் ஃப்ரை ஆகக்கூடாது, ஒரு ஸ்வீட்னஸ் வந்துடும். ஸோ அதனால் இது வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கினா போதும். இது சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் வந்து நைட்டில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா காலையில் வெறும் வயிற்றில் இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் வயிற்றுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. இதை வந்து சேர்த்து ஒரு நல்லா வந்து வதக்கிக்கணும். ரொம்ப சுருளை வதக்கிடக்கூடாது கிச்சடிக்கு. எப்போவுமே கருவேப்பிலை போட மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து இப்போ அதையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். அப்போ எடுத்து போட்டுருவாங்க. அதனால் கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி இது மூணையுமே வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக வந்து கேரட்டு பீன்ஸை நறுக்கி போட்டாச்சு. பச்சை பட்டாணி இது ஊற வச்சது கிடையாதுங்க. இந்த பச்சை பட்டாணியாக வாங்கி அதை வந்து உரித்து எடுத்து போட்டிருக்கேன். இதுதான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். ரவா கிச்சடிக்கு எப்போவுமே வந்து மஞ்சத்தூள் போட்டால் தான் கிச்சடி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து இப்போ வந்து லைட்டாக வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு ரெண்டே கால் கப்புன்னு மெஷர்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க. பட் நான் வந்து ஊற்றுனது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மூன்றரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் பாயில் பண்ணி தண்ணியை வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் பாயில் பண்ண கெட்டில். ஸோ அதனால் வந்து இதில் ரெண்டரை கப்பு தான் நான் காமிச்சிருக்கேன். பட் இன்னொரு கப்பு அப்புறமா நான் ஊற்றினேன். ஏன்னா அதில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக மூன்றரை கப்பு நான் வந்து ஊற்றிருக்கேங்க. அதில் உள்ள மெஷர்மெண்ட்டு படி பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து அப்படியே க்ரன்ச்சியாக ஆகிடும். ஸோ அந்த மூடி போட்டு வச்சு இப்போ எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி எல்லாமே வந்து சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போது சம்பா ரவையை வந்து இந்த மாதிரி வந்து கொட்டி அப்படியே வந்து கொஞ்சம் கலரி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து கலரி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஒரு அழகாக வந்து ஒரு சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா வந்து உடனே வந்து அது வந்து பாயில் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஒரு புறப்புறன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழையை வந்து அது மேலே தூவி லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி ஒரு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வச்சாச்சு. அருமையான ரவா கிச்சடி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.